Welcome to Kowshi's kitchen. மாவு பிசையாமல் திரட்டாமல் கட் பண்ணாமல் சூப்பரான ஒரு தேட்டர் ஸ்டைலில் க்ரீம் பண்ணு தான் வீட்லேயே எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? ஒரு கப் வார்ம் மில்கில் ரெண்டு டீஸ்பூன் ஈஸ்ட்டு, ரெண்டு டீஸ்பூன் சுகர் போட்டுட்டு ஈஸ்ட்டு ஆக்டிவேட் ஆகி வர்ற வரைக்கும் ரெஸ்ட்டுக்கு விடுங்க.
ஏற்கனவே நம்ம சேனலில் பட்டர் பன் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பெரிய வீடியோ போட்டிருக்கிறேங்க. நீங்கள் வேணால் செக் பண்ணி பார்த்துக்கோங்க.
நீங்கள் எல்லாருமே வீடியோஸ் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். எனக்கு ஈஸ்ட் ஆக்டிவேட் ஆகிறதுக்கு ஒரு அரை மணி நேரம் போல் ஆச்சுங்க. உங்களுக்கு வந்து நீங்கள் எடுக்கிற ஈஸ்ட்டை பொறுத்து, நீங்கள் எடுக்கிற அளவுகளை பொறுத்து கொஞ்சம் வேணால் டைம் வந்து முன்ன பின்ன ஆகலாம். இப்போ எனக்கு ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து நல்லா ஆக்டிவேட் ஆகி வந்திருக்கு பாருங்கள். ரெண்டு டீஸ்பூன் கோல்டு வின்னர் சேர்த்துட்டு ஒரு எக்கை ஆட் பண்ணி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா வந்து கலந்துக்கோங்க. நல்லா எல்லாமே வந்து ஒன்றா சேர்கிற அளவுக்கு நல்லா அடிச்சுக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் ரெண்டு கப் அளவு மைதா, இது இரநூறு கிராம் அளவு மைதாங்க, நல்லா சலிச்சிட்டு சேர்த்துக்கிறேன். இதில் நம்ம ஏற்கனவே எடுத்து வச்ச மிக்ஸை வந்து இதில் நல்லா கலந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு கலந்துட்டு கிராஜுவலாக வந்து மிக்ஸ் பண்ணி கொடுங்க. ரொம்ப வந்து அடித்து கலக்க வேண்டாம்.
தேவைப்பட்டால் கொஞ்சம் நம்ம இதில் மில்க்கு கூட கலந்துட்டு நல்லா வந்து கலந்துக்கலாங்க. இப்போ நம்ம நல்லா கலந்துட்டு டூ ஹவர்ஸ் கிட்ட இதை வந்து ரெஸ்ட்டு கொடுங்க. நல்லா வந்து பொங்கி வரட்டும் மாவு. பட்டர், சுகர், வெண்ணிலா எசன்ஸ் மூணுத்தையும் மிக்ஸ் பண்ணி ஒரு க்ரீம் ரெடி பண்ணிக்கோங்க ஃபில்லிங்காக. டூ ஹவர்ஸுக்கு அப்புறம் நமக்கு வந்து நல்லா ஆக்டிவேட் ஆகி பொங்கி வந்திருக்குங்க மாவு. இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணுங்க, அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. சூடான எண்ணெயில் குழம்பு கரண்டியை வச்சுட்டு நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. கரண்டியில் பாதி அளவுக்கு மாவை ஊற்றிட்டு ஒரு ஸ்பூனை வச்சுட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டிங்கன்னா மாவு நல்லா பொங்கி வருங்க. மிதமான தீயில் நல்லா கோல்டன் கலர் வர்ற வரைக்கும் பொரித்து எடுத்துக்கோங்க. நல்ல பந்து மாதிரி க்ரீம் பன் நம்ம வீட்லேயே வந்து ரெடி பண்ணலாங்க. சூப்பராக இருந்தது இதோட டேஸ்ட்டு. நீங்கள் கண்டிப்பாக ஒரு முறை இதே மாதிரி இதே அளவுகளில் செஞ்சு பாருங்கள். செம்மையாக இருந்தது பன்னு. இப்போ நான் ஒன் பை ஒன்னாக எல்லா பன்னையுமே வந்து பொரித்து எடுத்துக்கிட்டேங்க. நல்லா கொஞ்சம் வெயிட் பண்ணி நல்லா வேக விடுங்க. ஏன்னா நடுவில் வந்து கொஞ்சம் மாவு இருக்க வாய்ப்பு இருக்குங்க. அதனால நல்லா வந்து கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நீங்கள் நல்லா வெந்துட்டான்னு செக் பண்ணி பார்த்துட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நமக்கு பன்னு ஃபுல்லாமே சுட்டு ரெடியாக இருக்குங்க. இப்போ நம்ம ரெண்டாக கட் பண்ணி பார்க்கலாம். கொஞ்சம் சூடு ஆறுன பிறகு நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. ரெடி பண்ணி வச்ச பன்னில் இப்போ நம்ம ஃபில்லிங்கை ஆட் பண்ணி பசங்களுக்கு கொடுங்க. ரொம்பவே பிடிக்கும் அவங்களுக்கு.
ஈஸியான மெத்தடில் இந்த தியேட்டர் ஸ்டைல் கிரீம் பன் வீட்லேயே செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக இது உங்களுக்கு பிடிக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் இதே அளவுகளில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்தது அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். கண்டிப்பாக வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்கங்க. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்தது, சாப்பிடவும் நல்லா பஞ்சு போல் இருந்ததுங்க. கண்டிப்பாக வந்து இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.